அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வந்து தொழிலில் வந்து போட்டி இருக்கலாம், ஆனால் பொறாமை தான் இருக்கக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா பொறாமைப்பட்டதுனால தான் ஒரு தொழில் வந்து நமக்கு செய்கிறதே ரொம்ப ஒரு கஷ்டமாக கடினமாகவும் இருக்கும், மனவேதனையாகவும் இருக்கும். எப்படின்னா என்னுடைய அனுபவத்தில் அல்ஹம்துலில்லாஹ் நான் வயதுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி கோழி பண்ணையில் வேலை பார்த்தேன். கோழி பண்ணை வந்து என்னுடைய உறவினர்கள் கோழி பண்ணையில் நின்று கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக என்னுடைய சின்னத்தா சொன்ன வார்த்தைக்காக வாக்கு மாறக்கூடாது அப்படிங்கிறதுனால அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுடைய வாக்கை நிறைவேற்றணுங்கிறதுக்காக மாஷா அல்லாஹ் இஸ்லாத்தினுடைய மிக சிறந்த அம்சமே வாக்கு மாறக்கூடாது. வாக்கு கொடுத்தா அந்த வாக்கை மீறக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ் அவர் அப்போ அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கிட்ட இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அந்த மனிதர் சொன்ன ஒரு வார்த்தைக்காக அந்த கோழி பண்ணையில் நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த மாதிரி வேலை பார்த்தேன். நம்ம சொந்த இடம்னாலும் சொந்தக்காரங்களுக்கு வேலை பார்க்கும்போது அப்படி தானே, சரி ஒரு ஹெல்ப்பு உதவி அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அந்த உதவியெல்லாம் இப்போ எல்லாம் மறந்துருச்சுவோ, எல்லாம் அதான் மனிதர்கள் எல்லாம் நல்லதை மறக்கிறாங்களோ இல்லையோ, இந்த மாதிரி கஷ்டப்படுற ஒரு விஷயத்த சர்வசாதாரணமாக மறந்துடுறாங்க போகுது அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் என்னுடைய இறைவன்ட்ட என்னுடைய இறைவன் அந்த விஷயத்த மறக்க மாட்டான். அதனால் என்னுடைய இறைவன் அதுக்கேற்ற கூலி அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு என்னை வச்சுக்கிட்டே இருப்பான். அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான் மாஷா அல்லாஹ். நான் அங்கே இன்னல் பட்டதும் கஷ்டப்பட்டதும் அந்த அருவருப்பு, அந்த நாத்தம், அந்த ஸ்மெல்லில் தலைவலி வந்து உடம்பு வீணாக போய் என்னுடைய கல்யாண வாழ்க்கையும் இந்த கோழி பண்ணையில் இருந்ததுனால ரொம்ப பாதித்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். வாயளவில் என்னை அதிகமாக பேசினாங்க என்னுடைய கணவர் வீட்டில். அந்த மாதிரி பேசி ரொம்ப நான் இன்னல் பட்ட ஒரு விஷயம் போதும் அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஒரு விஷயத்துக்காக பாருங்கள், நன்மைக்காக நம்ம ஒரு விஷயத்தை செய்ய போய் எவ்வளவு இன்னல் வருது பாருங்க. நல்லா அதுலேயும் ஒரு சோதனையை கொடுத்துருக்கான். அந்த சோதனை மூலியமாக அந்த நன்மையை அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு இரட்டிப்பாக அல்ஹம்துலில்லாஹ் எனக்கும் என்னுடைய தாய்க்கும் கொடுப்பான் கண்டிப்பாக அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா என்னுடைய தாயும் நானும் தான் அந்த கோழி பண்ணையை நிர்ணயித்தோம், நிர்வாகித்தோம், மாஷா அல்லாஹ் நிர்வாகித்தோம். அதனால் அந்த கோழி பண்ணையை வச்சிருக்கும் பொழுது ஒரு அதனுடைய ஸ்மெல்லு, நாத்தம் எல்லாம் உடையவங்க பொறுத்துப்பாங்களே வழிய அந்தான உள்ளவங்கெல்லாம் பொறுத்துக்க மாட்டாங்க. அதனால் ரொம்ப சண்டை சச்சரவு, பொறாமை, கோழி பண்ணை வளர வளர டெவலப்மெண்ட் வர வர மாஷா அல்லாஹ் ஒரு 2 வருஷமாக எனக்கு நினைவு இல்லை, ஆனால் 2 வருஷம் கண்டிப்பாக நான் அந்த இதுக்காக நான் உழைச்சேன்.
அந்த ஸ்மெல்லு, தூக்கம் இல்லாமல் விடிய விடிய அந்த நரியெல்லாம் வரும். வந்து கோழி பண்ணை, கோழி பண்ணைன்னா எப்படி இருக்கும்? இப்போ உள்ள ரீசெண்டாக இருக்கிற கோழி பண்ணை மாதிரிலாம் இல்லை. நான் ஒரு வீடியோ கூட அல்ஹம்துலில்லாஹ் கொலாப்ஸில் போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி கோழி பண்ணையில் தான் நான் வந்து அந்த மாதிரி தான் பராமரித்தோம். அந்த கோழி பண்ணையில் தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். அந்த ஒரு வயதுக்கு வந்த பருவத்தில் ரொம்ப இன்னல் பட்டு தான் அல்ஹம்துலில்லாஹ் இந்த வாக்கை நான் நிறைவேற்றினேன் மாஷா அல்லாஹ். அப்புறம் என்னமோ தெரியல, அதுக்கப்புறம் அந்த சம்பாதிச்சு கொடுத்த மனிதருக்கு லாபம் இல்லை. இன்னொருத்தவன் மோசடி பண்ணதுனால அந்த கோழி பண்ணை வந்து எடுக்க சொல்லிட்டாங்க, வேணான்னு சொல்லிட்டாங்க. அந்த கோழி பண்ணையில் வேற ஒரு இண்டஸ்ட்ரி வந்துருச்சு அல்ஹம்துலில்லாஹ். அது வரைக்கும் சந்தோஷம்தான். அதான் உடையவங்களுக்கு அந்த லாபம் போய் சேரலை. ஆனால் அந்த அந்த வியாபாரம் பண்ணுறதுக்குள்ளே, அந்த ஒரு தொழில் செய்கிறதுக்குள்ளே எவ்வளவு ஒரு போட்டி, பொறாமை, அந்த மக்களே, அந்த தெரு மக்களே எதிர்த்தாங்க. அந்த அளவு போட்டி பொறாமை மனிதர்கள் மத்தியில் அதிகமாக இருந்துச்சு. அதான் ஒரு தொழில் செய்யும் பொழுது ஒவ்வொரு மனிதரும் இன்னல் பட்டு கஷ்டப்பட்டு காசை சேர்த்து அதுதான் செய்வாங்க. சர்வசாதாரணமாக அதை ஒரு மனிதர் வந்து இந்த மாதிரி பொறாமைப்பட்டு அந்த விஷயத்தையே ஃப்ளாப் பண்ணி விட்டுருவாங்க. இந்த மாதிரி ஒரு குணம் வைத்திருக்கிற மனிதர் மறுமையில் அல்லாஹ் மூஞ்ச கூட பார்க்க மாட்டான். மோசடி செய்த மனிதர் இந்த மாதிரி போட்டி பொறாமைங்கிற ஒரு குணம் இருந்தாலே அந்த நன்மை எல்லாமே, அவர் என்னதான் நன்மை செஞ்சாலும், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாலும், மற்றவங்களுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருந்தாலும், இந்த பொறாமைன்ற ஒரு குணம் இருந்துச்சுன்னா அது வேஸ்ட்டு. மாஷா அல்லாஹ். சில மனிதர்கள் என்னையும் பார்த்து பொறாமைப்படுறாங்க. நான் பொறாமைப்படுற அளவு என்ன பண்ணேன்னு தான் தெரியல. இந்த ஒரு வீடியோ போட்டுட்டு நான் படுற பாடு மாஷா அல்லாஹ், நான் இப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் வரும்னு தெரியல. சரியான நிறையா பேட் கமெண்ட்ஸ் வருது. அது புரிதல் இல்லாமல் தான் அந்த கமெண்ட் எல்லாம் வருது. சரி பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ், அந்த மனிதர்களுக்கு புரிஞ்சுக்கிற தன்மை இல்லை. என்னதான் நம்ம நல்ல விஷயத்த சொன்னாலும் சில வழிகேடர்கள் இருக்க தான் செய்வாங்க. அல்லாவே அவங்கள வழிகேட்டில் விட்டுட்டாங்கன்னா நம்மளால் எதுவும் திருத்த முடியாது. அந்த மனிதர்கள் உண்மையை சொன்னாலும் அதை கேட்டுக்கிற மனநிலைமையில இல்லை. அதனால் அந்த மாதிரி மனிதரெல்லாம் விட்டுட்டேன். இன்ஷா அல்லாஹ் இதை கேளுங்க. இதுதான் பொறாமை. அந்த மாதிரி ஒரு குணத்தை மட்டும் தயவுசெய்து வச்சுக்காதீங்க. போட்டிங்கிறது இருக்கலாம், பொறாமை எப்போவுமே இருக்கக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.